எல்லாருக்கும் வணக்கங்க. Lakshmi சிம்பிள் குக்கிங் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டு சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா புளிக்குழம்பு தாங்க. புளிக்குழம்புக்கு மல்லி, மிளகாய், கடலைப்பருப்பு எல்லாம் வறுத்து பொடி பண்ணி போட்டால் நல்லாயிருக்கும். அதனால் குழம்பு தாளிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கலாம். வானல் காஞ்ச உடனே எண்ணெய்லாம் ஊற்ற வேணாம். ரெண்டு ஸ்பூன் அளவு மல்லி, ஒரு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, வெந்தயம் கொஞ்சமாக, மிளகு ஜீரகம் அதுவும் கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவு போட்டு வெறும் வானலே வறுத்து கொட்டிட்டு ரெண்டு மிளகாவும் போட்டு அதிலே வறுத்துக்கலாம். பெருங்காயத்தூள் பொடின்றதுனால நான் மிக்ஸி ஜார்லேயே போட்டு ஓட்டிட்டேன்.
அந்த வாணலில் தாங்க நான் குழம்பு தாளிக்க போகிறேன். எல்லாத்தையும் வறுத்து கொட்டி ஆற வச்சுட்டு வாணல் நல்லா காய வச்சுட்டேன். அதில் எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கினேன். சொல்ல மறந்துட்டேங்க, இதில் பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்ம அரைக்கிறதுலையும் கொஞ்சம் போட்டுக்கலாம். புளி முன்னாடியே நான் கரைச்சி எடுத்து வச்சுக்கணுங்க. நல்லா திக்காக கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். புது புளின்றதுனால அந்த திக்னஸே தெரியல. குழம்ப தாளிச்சிட்டு நம்ம அந்த பொடி அரைச்சிட்டு வந்துடலாங்க. குழம்பு ஒரு கொதி வந்ததுன்னா அரைச்சிட்டு அந்த பொடி அதில் கொட்டி நல்லா கலந்து கொடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குழம்பு ரீஃபண்ட் ஆயிலில் தாங்க தாளித்தேன். ஆனால் சாதம் வந்து நல்லெண்ணெய் போட்டு நல்லா கிளறி கொடுத்துப்பேன். அதில் குழம்பையும் ஊற்றி கிளறுனா நல்லா வாசனையாக இருக்கும்.
நான் வச்ச புளிக்குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் இதே மாதிரி புளிக்குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Lakshmi சிம்பிள் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க.